ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா ஒரு ஷர்ட்ஸ் கடை, அதாவது வந்து ஹோல்சேல் ஷர்ட்ஸ் கடையில் இருக்கோம். ஓகே, ஆண்களுக்கான ரெடிமேட் சட்டைகள் அது வந்து மொத்த விலையில் கிடைக்கின்ற ஒரு கடையில் இருக்கும். ஸோ நம்ம சேனலில் வந்து ஆண்களுக்கான மொத்த விலை கடைகள் வந்து 2-3 கடைகள் வந்து நம்ம ரெகுலராக போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் ஒன்று தான் இந்த ரத்தன் ஷர்ட்ஸ். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு குவாலிட்டியான ஷர்ட்கள் வந்து உங்களுக்கு மொத்த விலையில் கிடைக்கும்.
இந்த கடை நம்ம மதுரையில் தெற்கு மாசி வீதியில் மஞ்சனக்காரத்திற்கு ஆப்போசிட்டில் ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்குது ரத்தன் ஷர்ட்ஸ்.
அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இப்போ ஏப்ரல் வந்துருச்சு. ஸோ அதுக்காக வந்து நிறைய வந்து குரூப் ஷர்ட்ஸ் வந்து வாங்குவாங்க. பங்குனி பொங்கல் இந்த மாதிரி திருவிழாக்கள் வந்து ஊர் சைடில் வந்து நிறைய நடக்கும். அவங்க வந்து எங்களுக்கு குரூப் ஷர்ட் வேணும், ஒரே மாதிரி ஷர்ட் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதில் வந்து நிறைய வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து குவிஞ்சிருக்கீங்க. அதாவது வந்து டிசைனாகவும் போட்டுக்குவாங்க, இல்லைன்னா ப்ளைனாக போட்டுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி போட்டுக்கிறனால அந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு வந்து இங்கே நிறைய டிசைன்ஸ் வந்துருக்கு. அது காட்டுறதுக்கு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஒன்றா பார்க்கலாம் அது. ஸோ இப்போ வந்து முதல்ல வந்து இந்த இது பார்ப்போம் பாருங்க. இது வந்து ப்ளைனாக இருக்குது. ஓகேங்களா? இந்த ப்ளைன் ஷர்ட்ஸு கலர்ஸ் வந்து வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். ரொம்பவுமே வித்தியாசமான கலர்ஸில் இதெல்லாம் வந்திருக்கு. என்னென்ன சைஸில் வருது? எல்லா சைஸும் வருமா?
38, 40, 42 சைஸில் வரும்.
ஓகே, 38, 40, 42. இப்போ நான் பார்க்குறது 40. அண்ணா இது கொஞ்சம் ஓன் பண்ணுங்கள். இப்போ இது வந்து இப்போ வேஷ்டி சட்டை ரெண்டு சேர்த்து வந்துடும் இல்லையா?
ஆமாம், ரெண்டு சேர்த்து வரும்.
ஓகேங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரேட்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு 600 ரூவா ரேஞ்சில் வரும்.
பொதுவாக வந்து இங்கே 190 ரூபாலேருந்து
உங்களுக்கு 600 700 ரூபா வரைக்கும் ஷர்ட்ஸ் வந்து குவாலிட்டிஸ் இருக்குது. அது குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கும். இது பாருங்கள், இது வந்து வேட்டி உங்களுக்கு வந்து 4 முழம் இல்லையானே? 4 முழம் வேட்டி ஒன்று கொடுக்குறாங்க. அதோட வந்து இந்த கலரில் ஷர்ட் அப்படியே மேட்சிங். சரிங்களா? ஸோ இதே போல் இங்கே இருக்குது பாருங்கள் இன்னொரு கலரு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து பாருங்கள் கோல்டு கரை, அது இருங்கண்ணே பார்த்தீங்கன்னா கோல்டு கரை. ஸோ இப்போ நீங்கள் வந்து குரூப் ஷர்ட் எடுக்கிறப்போ உங்களுக்கு தேவையான சைஸ் இது வந்து சிங்கிள் சிங்கிளாக தான் இருக்குது அப்படிங்கிறனால நீங்கள் வந்து ஒவ்வொரு செட்டும் உங்களுக்கு பிடிச்ச செட்டு உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 30 பேருக்கோ 40 பேருக்கோ 50 பேருக்கோ எத்தனை பேருக்காலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதே போல் வந்து கலர் ஷர்ட்ஸும் இங்கே வந்து ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து கலர் ஷர்ட்ஸு, அதை பார்ப்போம் வாங்க. ஸோ இதில் பாருங்கள், ப்ளூ, பிங்க்கு, லைட் க்ரீனு, அதுக்கப்புறம் டார்க் கலரு, இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ளைன். எடுங்கப்பா, கையில் கொடுங்க. பார்த்தீங்களா? ஸோ இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு குரூப் ஷர்ட்ஸ் எல்லாமே காட்டன் ஷர்ட்ஸ் தான். நல்ல அருமையான காட்டன் ஷர்ட்ஸு. இது எல்லாமே ப்ளைனு. ஸோ ப்ளைனில் வந்து இப்போது இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லை, இப்போ பாருங்க கீழே இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ், இந்த பாருங்கள் எல்லோ, லைட் க்ரீனு, இந்த லைட் ப்ளூ, சூப்பர் சூப்பர் கலர்லாம் இருக்குது. க்ரே, எல்லா கலர்ஸுமே இருக்குது. உங்களுக்கு டிசைன் ஷர்ட்ஸ் வரப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ இதெல்லாம் எப்படின்னா உங்களுக்கு வந்து குரூப் ஷர்ட்ஸ். இப்போ ஒரு செட்டில் வந்து 3 இருக்கும். சரிங்களா? ஒரு செட்டில் வந்து 3 ஷர்ட்ஸ் இருக்கும். இது ஒரே சைஸில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன அந்த அந்த ஒரே சைஸ் வந்து எத்தனை ஷர்ட் வருமோ தனியாக எடுத்துங்க. அந்தந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு 10 ஷர்ட்ஸோ 20 ஷர்ட்ஸோ 30 ஷர்ட்ஸோ 50 ஷர்ட்ஸோ எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
அதே போல் வந்து இப்போ நீங்களே வந்து ஒரு ஃபேப்ரிக் தர்றீங்க, எங்களுக்கு வந்து இந்த துணியில் வந்து எனக்கு வந்து ரெடி பண்ணி கொடுங்க, ஒரு குரூப் ஷர்ட் வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுங்க, எங்களுக்கு இந்த மாடல் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா ஸோ அதை கூட வந்து பண்ணி கொடுப்பாங்க. இப்போ பார்க்குறீங்களா, இந்த மாதிரி துணி வந்து நீங்களே வந்து இவங்ககிட்ட கொடுத்து இந்த மாதிரி பண்ண சொல்லலாம். ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னு சொல்லி அவங்ககிட்ட கேளுங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ கஸ்டமைஸ்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து உங்களுக்கு வேண்டிய மாதிரி அவங்க வந்து செட் பண்ணியும் கொடுப்பாங்க.
ஸோ அடுத்தது வந்து செக்குடு.
ஸோ உங்களுக்கு ஒரே ஷர்ட்ஸு செக்குடில் வேணும் அப்படின்னா அது ஒன்று எடுங்கண்ணே. செக்குடில் வேணும்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ML, XL, XXL 4 size இருக்குது.
XL, double XL, double pocket.
ஆமாம், டபுள் பாக்கெட் இருக்கும், இது இருக்கும். இங்கே பாருங்கள், இது லைட் கலர்லேயே இருக்குது. லைட் கலர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இது எடுங்கண்ணே பார்ப்போம். இது வந்து ஆக்சுவலி சின்ன சைஸு. ஸோ இந்த மாதிரி டிசைன் இருக்குது. அடுத்து பாருங்கள், இப்படி ஒரு டிசைன் இருக்குது. அதுக்கப்புறம் இது எடுங்கண்ணே. ஏன்னா செக்குடு தான் இருக்குது, பட் இருந்தாலும் வந்து ஒவ்வொரு செக்குடும் வந்து டிசைன் இருக்குது பாருங்கள், வேறு மாதிரி. ஸோ இது ஒரு டிசைனு. அதுக்கப்புறம் அது அந்த பிளாக் ஒன்று எடுங்க, இல்லைன்னா ரெட் எடுங்க, ரெட் எடுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம், டிசைன் வரப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ இது ஒன்று. ஸோ இந்த மாதிரி ஷர்ட்ஸ்லாம் இருக்குது. ஒவ்வொரு செட்டுக்கும் 3 செட்டோ அல்லது 4 செட்டோ ஒரு செட்டுன்னு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து டிசைன் பார்ப்போம் இப்போ வாங்க. ஸோ இதெல்லாம் டிசைன்ஸ் இங்கே நிறைய இருக்குது. எனக்கு எது பிடிக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த டிசைன் கொஞ்சம் நல்லாயிருக்கு. இது எடுங்க பார்ப்போம். இதில் ஒரு பீஸ் எடுங்கண்ணே, வெளியே எடுத்து காட்டுங்க, அந்த இது பிரித்து காட்டுங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. வா, சூப்பருங்க, ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது யூனிஃபார்ம் செட்டு, பக்காவாக தெரியும், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ஃபுல் ஹேண்டு. இது வந்து ஒரு பாக்கெட் இருக்குது, சிலது டபுள் பாக்கெட்டும் இருக்குது. உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபுல் ஹேண்டு கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. அதுக்கு தான் வெளியே எடுக்க சொன்னேன். நல்லா இருக்குது காட்டன், சூப்பர் காட்டன். இந்த வெயிலுக்கு வந்து இது வந்து நல்லா செட் ஆகும். சூப்பர் ஃபினிஷிங்காகவும் இருக்குது. சைஸு வந்து 4 சைஸு உங்களுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு பிடிச்ச சைஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, சரி. ஸோ டிசைனில் ஒன்று பார்த்துட்டோம். செக்குடு இந்த டபுள் பாக்கெட் ஒன்று எடுங்கண்ணே, டபுள் பாக்கெட் ஒன்று எடுங்க. ஓகே, டபுள் பாக்கெட் பாருங்கள், சூப்பராக இருக்குது. 2 பாக்கெட் இருக்குது, பக்காவாக இருக்குது. அதில் பட்டனும் இருக்குது, நல்லா இருக்குது. இது கொஞ்சம் வந்து மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்குது இந்த ஷர்ட்டு, காட்டனு. ஸோ இது ஒரு டைப் காட்டன். இது பார்த்துங்க, உங்களுக்கு பிடிச்சா இதுவும் எடுத்துக்கலாம். டிசைன் வந்து அட்டகாசமாக இருக்குது. இது யூனிஃபார்ம் கிடைக்கும், அதாவது குரூப் ஷர்ட்டு கிடைக்கும். ஓகேண்ணே. அடுத்தது இப்போ டிசைனில் வந்து பாருங்கள், டிசைன்ஸ் வந்து ஒவ்வொன்றும் நிறைய இருக்குது, எல்லாத்தையும் பிரித்து காட்ட முடியாது. ஏன்னா இது வந்து ஹோல்சேல் கடை. ஸோ இந்தளவுக்கு காட்டுறது பெரிய விஷயம். இங்கே பாருங்கள், க்ரீனில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது பாருங்கள், லைட் கலரில் இந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து ஒவ்வொரு சட்டையும் நீங்கள் தொட்டு பார்த்துட்டு வாங்குங்க, உங்களுக்கு எது பிடிக்குதோ. ஏன்னா சிலது வந்து நைஸாக இருக்கும், சிலது வந்து ஹார்டாக இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் போட்டு வாங்குனீங்கன்னா அப்புறம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து துணி உங்களுக்கு பிடிக்கலன்னா கஷ்டமாயிரும். டக்குன்னு மதுரை தெற்கு மாசி வீதிக்கு வந்துருங்க. தெற்கு மாசி வீதியில் இது இருக்குது. ஸோ இப்போ வந்து டிசைன்ஸ் பார்த்தோம்னா சும்மா 2 3 இல்லை, அந்த சைடு பார்த்தோம், இது வேறு சைடு. டிசைன்ஸ் பாருங்கள், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இது நம்ம வீடியோ போட்ட உடனே ஒரு பெரிய குரூப்பே வருங்க. டக்குன்னு டிசைன்லாம் காலி ஆயிரும். அப்புறம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன நீங்கள் வீடியோவில் போட்டிங்க டிசைனை காணாமல் சொல்லுவீங்க. ஏன்னா இது வந்து அடுத்தடுத்து சரக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து வீடியோ பார்த்தோன்னே வந்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் கவர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ் வந்து குரூப் ஷர்ட்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம ஊரில் திருவிழா வருதா, சரி நம்ம வந்து குரூப்பாக எடுத்துக்குவோம் அப்படின்னா இப்போ வித்தியாசமாக லேட்டஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்கு நீங்கள் வந்து நீங்கள் செக் பண்ணலாம். இப்போ அதாவது சின்ன பசங்களுக்கு கூட இருக்குது. ஏன்னா சின்ன சைஸ் ஷர்ட்ஸு, செக்குடு, விதவிதமான செக்குடு இருக்குது, ஸ்ட்ரைப்ஸும் இருக்குது. அது போக வந்து உங்களுக்கு டிசைன்ஸும் இருக்குது. டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே இருக்குது. ஸோ எல்லாமே இங்கே வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்தோடனே இப்போ நம்ம வீடியோ எடுத்துடுறோம். ஸோ இது போக இப்போ அடுத்த ரேக் பார்க்குறோம் பாருங்கள். இதெல்லாம் பெரிய ஷர்ட்ஸ், பெரிய சைஸ் ஷர்ட்ஸு. இதுலேயும் டிசைன்ஸ் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்கும்.
ஓகேங்களா? ஸோ யூனிஃபார்மாக உங்களுக்கு எத்தனை வேணுமோ கிடைக்கும். இல்லை நீங்கள் வந்து ஒரு டிசைன் வச்சுருக்கீங்க, எனக்கு அந்த மாதிரி வேணும், எனக்கு ஏதாவது வந்து பிரிண்ட் பண்ணி வேணும், எங்கள் ஊர் பேர் போட்டு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ப்ளைன் எடுக்கிறீங்க, இந்த ப்ளைன் செட்டில் வந்து ஒரு பிரிண்ட் போடணும், ஊர் பேர் போட்டு அந்த விழாவோட பேரை போட்டு எனக்கு வேணுமே அப்படின்னா அதை கூட இங்கே நீங்கள் வந்து செட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் ஏற்கனவே அவங்க சொல்லியிருந்தாங்க, மற்ற இன்னொரு வீடியோலையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போவும் இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ டிசைன் ஒவ்வொன்றும் பாருங்கள். இப்போ வந்து மாடல்ஸ் சில டிசைன்ஸ் பார்க்கலாம். இது குரூப் ஷர்ட்டாகவும் கிடைக்கும், தனி ஷர்ட்டாகவும் கிடைக்கும். பட் வந்து செட்டு செட்டாக தான் கிடைக்கும். பாருங்கள், இது ஒரு டிசைனு. அடுத்த டிசைன் பார்ப்போம். ஸோ முதல் டார்க் கலர் பார்த்தோம். இப்போ வந்து லைட் கலர்லேயே செக்குடு. இது டிசைன் எப்படி இருப்பாருங்க, பக்காவாக இருக்குது. ஸோ அடுத்து வந்து ப்ளைன் பார்க்குறோம். இதெல்லாம் உங்களுக்கு குரூப் ஷர்ட்டில் அப்படியே கிடைக்கும். இது வந்து சிங்கிள் பாக்கெட் தான், ஃபுல் ஹேண்டு. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இது பாருங்கள், டிசைன் ஷர்ட்டு செம்ம டிசைன் போட்டிருக்கு பாருங்கள். ஸோ எல்லா வகையான டிசைன்ஸு, செக்குடு, ப்ளைனு எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த கலர் பாருங்கள், இதில் வந்து இந்த கலர்ஸ் வந்து வேறு வேறு கலர்ஸ்லாம் கிடைக்கும். இது ஒரு டிசைனு, இது குரூப் ஷர்ட்டு கிடைக்கும். அதோடு பாருங்கள், இது பெரிய ஷர்ட்டு, இது வந்து ப்ளைன் கலரு. இது வந்து இந்த கலர் மட்டும் இல்லை, இந்த ரேக்லேயே பின்னாடி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி கலர்ஸும் கிடைக்கும். இதுலேருந்து எடுத்தது தான் இது. ஸோ இதில் வந்து ஒரு மாடல், இது ப்ளூ கலரு. ஸோ இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ப்ளூ செக்குடு. இந்த செக்குடுலேயே நிறைய செக்குடு மாடல்ஸ் இருக்குது. இந்த ரேக்லேயே பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே செக்குடு மாடல்ஸ் தான். மேலே டார்க் கலர் செக்குடுஸும் இருக்குது. ஸோ அதில் ஒரு சாம்பிள் தான் இது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ஃப்ளவர் டைப் ஷர்ட்டு. இது வந்து நிறைய பேர் விரும்பி வந்து போடுறாங்க. ஸோ இந்த ஷர்ட்டில் ஒரு மாடல், ஏன்னா இங்கே பின்னாடி வந்து பாருங்கள், அவ்வளோ ரேக்கில் வந்து இருக்குது பாருங்கள். இந்த டிசைன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அதுலேருந்து ஒரு சாம்பிள் தான் இது. ஸோ இதுவும் L, M, XL, XXL இதெல்லாமே கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு வந்து 250 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ரேட்டு வந்து எப்படின்னா டிசைனுக்கு தகுந்த மாதிரி, ஃபேப்ரிக் தகுந்த மாதிரி உங்களுக்கு மாறும். ஸோ அது வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கலாம். அதே போல் அந்த வெள்ளை சட்டை வந்து உங்களுக்கு டபுள் பாக்கெட்டோட கிடைக்கிதுங்க. அது ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். நீங்கள் கடை கடையாக அலைஞ்சாலும் கிடைக்காது. வந்து டபுள் பாக்கெட்டோட ஒயிட் ஷர்ட் இங்கே வந்து கிடைக்கிது. சைஸ் வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். மஞ்சள் கலர்லேயும் வந்து ஷர்ட்ஸ் இருக்குது பாருங்கள். சைஸ் எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து எல்லாமே இருக்கும், எல்லா சைஸும் இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் ஊர் பேரை கூட நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
மற்றபடி இங்கே வந்து பொதுவாக 190 ரூபாலேருந்து இங்கே ஷர்ட்ஸ் வந்து கிடைக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 700 ரூபா வரைக்குமே குவாலிட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்குங்க.
சரிங்களா? இது நார்மல் ஷர்ட்ஸு, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் தான் இங்கே பாருங்கள், இந்த ஜீன்ஸ் ஷர்ட் இருக்குது. இந்த ஜீன்ஸ் ஷர்ட் வந்து எத்தனை ஷர்ட்டு? இங்கே 3 இருக்கும். ஆக்சுவலி 2 வச்சுருக்காங்க, 3 இருக்கும். அந்த 3 தான் எடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்க? இது வந்து இப்போ இது எடுங்க பார்ப்போம். 3 ஒரே சைஸ் இருக்கானே.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாக வரும். இதில் வந்து எம்மு, எல்லு, எக்ஸ்எல்.
சிலது வந்து 3 சைஸ், சிலது வந்து எம், எல், எக்ஸ்எல் ஒரே சைஸ் வராது. ஒரே சைஸ் வந்து நமக்கு நல்லது. பட் இங்கே வந்து 3 சைஸ் இருக்கும். சம்டைம்ஸ் நமக்கு 3 சைஸ் தேவைப்படுதுன்னா இந்த பேக் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாத்துலேயும் அந்த மாதிரி இருக்காது. சரிங்களா? ஸோ சிலது வந்து ஒரு செட்டில் 3 சைஸ் இருக்கும், சிலதில் ஒரே சைஸு ஒரு செட்டாக இருக்கும். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஷர்ட்ஸ் வந்து வர்றப்போ இது மொத்த விலை கடைகளில் இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே அப்படி தான். எங்கே வேணாலும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் தருவாங்க. ஒரு செட்டு நீங்கள் அப்படி எடுக்க வேண்டியிருக்கும். அது போக பேண்ட்டு வந்து
ஸ்டார்டிங் ரேட் வந்து 190 ரூபாலேருந்தே இருக்குது. அதாவது லைக்ரா, அப்புறம் ஜீன்ஸ் பேண்ட்டு, அப்புறம் காட்டன் பேண்ட்டு, இது எல்லாமே இருக்குது. ஸோ ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 190 ரூபாலேருந்து ஆரம்பித்து 700 ரூபா வரைக்குமே இங்கே குவாலிட்டிஸ் கிடைக்குங்க.
இதில் எப்படி சைஸ் வந்து தனித்தனியாக இருக்குமா?
சைஸு 28 to 36 வரைக்கும் இருக்குது.
இல்லைண்ணே, இப்போ ஒரு செட்டில்
ஒரு செட்டில் தான் ஒவ்வொரு பேண்ட் ஒவ்வொரு சைஸு.
ஆமாம், இப்போ மூணு தான் இருக்குது இதில்.
இந்த பாருங்கள், 28, 30, இந்த மாதிரி 32, 30, 34, 36,
இந்த மாதிரி 4 சைஸ் இருக்கும். இப்போ 4 பேண்ட் இருக்குது, 4 சைஸ் இருக்கும்.
4 சைஸ்.
செட்டு செட்டாக தான் எடுக்க வேண்டியிருக்கும். பட் வந்து ரேட் வந்து ஹோல்சேலில் கிடைக்கும். இங்கே 400 போட்டிருக்காங்கன்னா உங்களுக்கு ரீட்டைல் கடையில் கண்டிப்பாக வந்து 700க்கு மேலே தான் இருக்கும்.
இந்த கடை வந்து ரத்தன்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த கடை நம்ம மதுரையில் தெற்கு மாசி வீதியில் மஞ்சனக்காரத்திற்கு ஆப்போசிட்டில் ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்குது ரத்தன் செட்ஸ்.